ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு கொள்ளு ரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நல்லா கடாய் சூடானதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு கொள்ளு சேர்த்துக்குங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொள்ளு வந்து தனியாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்க வேண்டாம், வெறும் இதாகவே வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளு வந்து வறுக்கிறப்பே நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து இப்போ இது கூடயே மற்ற பொருட்களையும் வறுத்துக்க போகிறோம். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடயே மிளகு சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து மிளகு ஜாஸ்தியாக தான் சேர்த்துப்போம். ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த அளவு சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட வரமல்லி வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மிளகு வந்து நிறையா சேர்த்துருக்கனால நீங்கள் மிளகா அளவு காரம் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. நான் வந்து எங்களுக்கு மூணு மிளகா காரம் தேவைன்றனால நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் சூடானாலே போதும். எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து கருகப்பில் நல்லா ஒரு முழு பூண்டும் உரித்து எடுத்து வச்சுருக்கோம். அதை சேர்த்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இந்த ரசத்துக்கு வந்து நான் மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கரைச்ச தக்காளி கூடயே நான் ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சு வச்சுருந்தேன். ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த புளி தக்காளிக்கு அளவான புளிப்பு வர அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது கூடயே நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடயே நம்ம கடுகு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ரசம் மிக்சர் வந்து இது கூட ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கொள்ளு ரசம் வந்து அந்த எல்லா பொருட்களுமே நம்ம வறுத்து அரைக்கிறப்ப தாங்க நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நுர கட்டி லேசாக கொதி வரட்டும். கொதி வர ஆரம்பிச்சோன்னையுமே நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம்.
பாருங்கள், அவ்வளோதாங்க நம்ம கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாங்களா?